Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, உன் தேவனாக இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆமீன். ஏதோ ஒரு விஷயத்தில் ரொம்பவே பயந்து போயிருக்கீங்களா? இந்த விஷயத்தை நான் எப்படி செய்ய போகிறேன், இதை எப்படி நான் முடிக்க போகிறேன், இதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன்னு தெரியல, என்னை நம்பி வேற கொடுத்துட்டாங்க, இதை எப்படி செய்யணும்னு தெரியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் யாருமே இல்லை, நான் தனிமையாக இருக்கேன்னு சொல்லி ரொம்ப பயந்து போன சூழ்நிலைமையில் நீங்கள் இருக்கீங்களா? இல்லை உங்களுக்கு விரோதமாக நிறைய பேர் எழும்பி உங்களுக்கு தீமையான காரியங்களை செய்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பயத்தோடு இருக்கீங்களா? அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்காக தான் ஏசப்பா பேசுகிறாங்க. நான் உனக்கு துணையாக இருக்கேன், நான் உன் வலது கையை பிடிச்சு உன்னை நடத்திட்டு போவேன், நீ எதை நினச்சும் பயப்படாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்காக தான் ஏசப்பா பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி பயந்துட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்தில் ஏசப்பா உங்களை அற்புதமாக நடத்திட்டு போவாங்க. அந்த காரியத்தை மேற்கொள்வதற்கான தைரியத்தையும் ஏசப்பா உங்களுக்கு கொடுப்பாங்க. யாருமே என் கூட இல்லை, என்னை கைட் பண்ணுறதுக்கும் யாரும் இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினச்சாலும் சரி, கவலைப்பட்டாலும் சரி, அவர் உங்கள் கூட இருந்து உங்களோட எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி உங்களை விடுவிப்பார். ஆமீன். அதனால் எதை நினச்சுமே கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. அவர் உங்கள் கூட தான் இருக்கிறாரு. அவர் உங்களை நடத்திட்டு போவார். ஆமீன். God bless.